ஒரு சிலர்லாம் வந்து பிறக்கும் போதே வந்து பணக்காரங்களா பிறப்பாங்க. இன்னும் சிலர் வந்து அவங்க ஒர்க் பண்ணி அது மூலியமா வந்து நிறைய சொத்துக்கள் சேர்க்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன காம்பினேஷன்?
அந்த பெயர்ச்சி தான் வந்துட்டு நம்ம எல்லாரையும் மென்டலாக்குறது, வீட்டை விட்டு ஓட வைக்கிறது, தப்பான முடிவுகள் எடுக்க வைக்கிறது, வாழ்க்கையின் உச்சத்துக்கு விளிம்புக்கு போகிறது, விரக்திக்கு போகிறது எல்லாமே. உங்களுக்கு கண்டிப்பாக பணக்காரங்க ஆயிடுவீங்க. பணம் கொளிக்கும். திடீர்னு இருந்தவங்க காலையில் பணம் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். அன்னையிலேருந்து பணம் வேலை பண்ணிகிட்டே இருக்கும். திடீர்னு நீங்கள் பேங்க்கில் வேலை பண்ணுவீங்க, இல்லைன்னா கேஷ் என்ற வேலை ஏதாவது வரும். பணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே.
ஒரு சிலர்லாம் சொல்றாங்க இந்த சனி பகவான் வந்து தனியா இருந்தா வந்து கெடுதல் தான் பண்ணுவாங்க, கிரக சேர்க்கையோட இருந்தா தான் வந்து நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சனி சுக்கிரன்னா பணக்காரங்க. ஸோ எப்படி பணப்புழக்கம் இருக்கும். கேஷியராகவாவது போவீங்க, கண்டக்டராகவாவது போவீங்க, பணம் என்ற இடத்துல இருப்பீங்க. ஆர்பிஐ பேங்க்கா, ஃபினான்ஸ் மினிஸ்டரா, இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா, இல்லை வீட்டில் இருக்கிற பெண்மணி ஆகட்டும், எப்படி இருந்தாலும் பணப்புழக்கம் இருக்கிறது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்குமே வந்து ராஜநாடி முறையில வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரோட வாழ்க்கையில டக்கு டக்குன்னு திடீர் சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து தசா புத்தினால தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி ஜோதிடர் நித்யா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இப்போ வந்து ஒரு ஒரு கிரகத்துக்குமே அதற்குண்டான தசா புத்தி அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு தசாலையுமே வந்து ஒரு ஒரு மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடக்கும். இப்போ குறிப்பா ஒரு ஒரு கிரகத்துக்குமே நம்ம போகலாம். இன்னைக்கு வந்து சனி கிரகத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ சனி கிரகம், இந்த சனி புத்தி சனி தசா நடக்கும்போது வந்து என்ன ஆகும்?
எங்களோட ராஜநாடி முறையிலைங்க திசா புத்தியே இல்லைங்க. அந்த கணக்கீடே நாங்கள் எடுக்கலை. டைரெக்டாக கிரகங்களோட தன்மைகள் தான் எடுப்போம். நீங்கள் திசா புத்திங்கிறதுக்கும் நாங்கள் கோச்சார கிரகங்கள் எடுத்துக்கிறோம், நடப்பு கிரகங்கள் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அந்த கிரகத்தோட தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும் நம்ம லைஃப்பில். அப்போ வந்து எப்போ கோச்சார கிரகங்கள் தாக்குதோ அப்போ வந்துட்டு அந்த பலன் நடக்கும். ஓகேங்களா? சனி பெயர்ச்சி கடந்த 29ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியோட தாக்குதல் எப்படி இருக்கும், அந்த தாக்கம் வந்துட்டு கிரகங்களுக்கு உங்களோட ஜாதக கட்டத்துக்கு 1, 5, 7, 9 என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அதோட தாக்கம், அதோட ரிசல்ட்டு, அதோட சந்தோஷங்கள் அதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அண்ட் then எல்லோரும் சனி பயிற்சி சொன்னதுனால சொல்கிறேன், எல்லாருமே பயந்துட்டுருக்கிறது சனி பயிற்சிக்கு. சனி பாவம், நல்ல கிரகம். ஓகேங்களா?
ஒருத்தர் தான் சனி வந்து நல்ல கிரகம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக நல்ல கிரகங்க. ஓகேங்களா? 7.5 சனியில் தான் வந்துட்டு கல்யாணம் நடக்கும், வீடு கட்டுறது நடக்கும், வெளிநாடு யோகம். எப்போ சந்திரன் கோச்சார சனியை வந்து நம்ம ஜென்ம சந்திரனை தூண்டுதோ அப்போ தான் வெளிநாடு போக முடியும், வீடு கட்ட முடியும், அம்மாவுக்கான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா?
ஸோ இது எல்லாமே வந்துட்டு சனியோட பெயர்ச்சினால தான். அண்ட் then வந்துட்டு இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? அந்த சனி வந்து உங்களை ஓட வைக்கும், தேட வைக்கும், உழைக்க வைக்கும், கிடைக்க வைக்கும். ஓகேங்களா? அதை விட ரெண்டு மோசமான ரெண்டு கிரகம் இருக்குது. கிரகம்னு சொல்ல மாட்டோம், அது சூரியனோட வெட்டுப்புள்ளி ராகு கேது.
ஓகே, நீங்கள் கிரகம்னே சொல்ல மாட்டீங்களா அதை?
ராகு கேது பெயர் கிரகம்னே சொல்ல மாட்டோம். ராஜநாடி விதியில் 7 கிரகங்கள் தான்.
ஓகே
மீதி 2 ராகு கேது வந்து அது வந்து நிழல். ஓகேங்களா? அதாவது சூரியனோட வெட்டுப்புள்ளி, அதுதான் ராகு கேது. அது 2 பாயிண்ட்டுக்கு பேர். அந்த பெயர்ச்சி தான் வந்துட்டு நம்ம எல்லாரையும் மென்டலாக்குறது, வீட்டை விட்டு ஓட வைக்கிறது, தப்பான முடிவுகள் எடுக்க வைக்கிறது, வாழ்க்கையின் உச்சத்துக்கு விளிம்புக்கு போகிறது, விரக்திக்கு போகிறது எல்லாமே ராகு கேது 2 பேர் பண்ணுறது தான். 2 பேரில் 2 கிரகங்கள் பண்ணுறதுன்னு வைங்களேன், 2 பண்ணுறது தான். சனி எந்த தாக்கமும் பண்ணுறதில்ல. சனி நல்லது தான் பண்ணும். நீங்கள் வந்துட்டு என்ன வேணால் சொல்லலாம். இல்லை அஷ்டம சனியில் இருந்து பாரு, அர்த்தாஷ்டம சனியில் இருந்து பாரு, ஜென்ம சனியில் இருந்து பாருன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதே அவங்கள தான் நான் கேட்குறேன், உங்களுக்கு கல்யாணம் எப்பாச்சு, நீங்கள் எப்போ வீடு கட்டினீங்க, எப்போ வெளிநாடு பயணம் கிடச்சிச்சு, இல்லை உங்கள் அம்மாவுக்கு எப்போ ட்ரீட்மெண்ட் கிடச்சிச்சு, மாமியார் சொத்து உங்களுக்கு எப்போ வந்துச்சு, இது எல்லாமே வந்துட்டு சனியோட தாக்குதல் தான்.
ஓகே, இப்போ சனி அதோட இப்போ பெயர்ச்சி நடக்கும்போது வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த காலகட்டத்துக்கு பிறகு வந்து அவங்க ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்போ அந்த ராகு கேதுவோட தாக்கம் இருக்கலாம், மற்ற கிரக பயிற்சிகள் இருக்கு இல்லைங்களா, அதோட தாக்கம் இருக்கலாம். இப்போ குரு மேலே ராகு வந்ததுன்னா இழப்புகள் இருக்கலாம். சனி மேலே ராகு வந்ததுன்னா அந்த ராகு சம்மந்தப்பட்டதுக்கு வரும்போது இழப்புகள் இருக்கலாம்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ திருமணம் வந்து அந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க டிவோர்ஸ் போகிற வரைக்கும் எல்லாம் பார்க்குறோம். இப்போ ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா லாஸ் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்பட்டுக்கிட்டே தானே இருக்கு.
அது வந்து தான் அங்கே ராகு தான் கேது தான். கூட என்ன காம்பினேஷனு? கோர்ட்டு கேஸு, விவாகரத்து, மனமுறிவு, இது எல்லாமே செவ்வாய். உங்கள் இன்பம் அனுபவிக்காமல் இருக்கிறது, தாம்பத்திய உறவு கொள்ளாமல் இருக்க வைக்கிறதும் சுக்கிரன் ராகு கேது. ஸோ செவ்வாய் ராகு கேது, சுக்கிரன் ராகு கேது, இதில் எங்கே சனி வந்தார்? இதே சம்மந்தமே இல்லையே.
ஸோ அந்த ப்ராப்ளம் இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை பண்ணவே தேவையில்லையே. இப்போ ஒரு நல்ல விஷயத்த வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணவே தேவையில்லையே.
என்னதுங்க? ஆல்ரெடி உங்களுக்கு தான் செவ்வாய் வீக்காக இருக்குது, இல்லைன்னா அப்போ ஆண்களுக்குன்னா சுக்கிரன் வீக்காக இருக்குதே, அப்போ உங்களுக்கு நடந்து தானே ஆகணும். எந்த காலகட்டங்கிறது தானே மேட்ரு. இப்போ சூரியன் உதிக்கும், எந்த சூரியன் உதிக்க போகுது இல்லைன்னா மறைய போகுதுங்கிறது விதி. அது எந்த காலகட்டங்கிறது காலையில் சாயந்தரங்கிறது டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் அந்த கோச்சார கிரகங்கள். ஸோ எப்படியும் நடந்து தானே ஆகும். நீங்கள் தூங்கி எந்திரிக்காமல் இருந்ததுன்னா சூரியன் வராமல் போயிடுமா? இல்லை தூங்கிட்டே இருக்கிறதுனால சூரியன் மறையாமல் போயிட போகுதா? இல்லை உழைச்சிட்டே இருக்கிறதுனால சூரியன் மறையாமல் இருக்க போகுதா? ஸோ நடக்கிறது நடந்துதாங்க ஆகுது. எந்த காலகட்டங்கிறது கோச்சார கிரகங்களை வச்சு கண்டுபிடிக்கிறோம். நாங்கள் வந்து திசைகளை பார்க்குறதில்ல. திசா புத்தி பார்க்குறதும் வந்து அந்த அதிகார கிரகங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும்போது அந்த தூண்டுதல்கள் ராகு கேதுவோ சனியோ குருவோ எல்லாம் தூண்டுதல் இருக்கும்போது தான் வந்துட்டு உங்களோட அந்த திசா புத்தியும் ஆக்டிவில் வரும். ஸோ எப்படி நீங்கள் சுற்றினாலும் நாங்கள் அங்கே தான் வந்து நிற்போம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்னதான் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டாலுமே வந்து முன்னேற முடியறதில்ல. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மந்தமாகவே இருப்பாங்க. திடீர்னு ஒரு காலகட்டத்தில் வந்து நல்லா செழிப்பாயிடுவாங்க, செல்வம் அவங்க கிட்ட சேரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து தசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா அவங்க ஏழையாக இருந்தாலும் பணக்காரன் ஆயிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் ராஜநாடி முறையில் தசாவே இல்லை அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் அப்புறம் எப்படி நடக்குது?
ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் சனி இருந்ததுன்னு வைங்க, அவங்க கண்டிப்பாக பணப்புழக்கம் வந்துடும். ஓகேங்களா? எப்போ வந்து ஜென்ம சுக்கிரனை, உங்கள் கட்டத்தில் இருக்கிற சுக்கிரனை கோச்சார சனி வந்து தூண்டும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பணக்காரங்க ஆயிடுவீங்க. பணம் கொளிக்கும். திடீர்னு இருந்தவங்க காலையில் பணம் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். அன்னையிலேருந்து பணம் வேலை பண்ணிகிட்டே இருக்கும். திடீர்னு நீங்கள் பேங்க்கில் வேலை பண்ணுவீங்க, இல்லைன்னா கேஷ் என்ற வேலை ஏதாவது வரும். பணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும். இல்லைன்னா யாராவது பணத்தை வச்சிருன்னா சொல்லுவாங்க. பணப்புழக்கம் வர்ற காலகட்டம் உங்கள் ஜென்ம சுக்கிரனை கோச்சார சனி தூண்டும் போது நடக்கும். அப்போ வந்து ஒரு பணக்காரங்களா பணம் வச்சுருக்கிறீங்களா? இன்னொன்று குரு சனி காம்பினேஷன், அவங்க வந்து கோடீஸ்வர யோகம்தான். யோகம்னு சொல்ல மாட்டோம், அந்த அமைப்பு இருக்குது. சுய முயற்சியால், தன்னோட சுய முயற்சியால் படிப்படியாக முன்னேறுவாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. காலகட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவாங்க. வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு அவர் சூப்பர் ஸ்டாராக தெரியலாம், ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கிறாரோ, சிவாஜியாக தெரியலாம், அவர் அதுக்கு முன்னாடி எத்தனை தோல்வி சந்திச்சிருப்பாரோ, நடிப்பு திலகம்னு சொல்லலாம், அதுக்கு முன்னாடி எவ்வளோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறோம், எதுக்கு எந்த காலகட்டத்துக்கு அப்புறம் வந்திருப்பாரோ. ஆனால் குரு சனி காம்பினேஷன் இருந்ததுன்னா ஜெயிச்சிருவாங்க, பணப்புழக்கம் வரும், அவங்க அடையாளமாக மாறுவாங்க, அவங்களே தான் பிராண்டு, அவங்க ஃபீல்டுக்கே அவங்க தான் பிராண்டாக மாறுவாங்க, பணக்காரங்களாயிடுவாங்க. நமக்கு தோணலாம், பக்கத்து வீட்டில் ஒன்றும் இல்லாமல் இருந்தானே திடீர் பணக்காரன் ஆயிட்டானே நமக்கு வயிறு எரியலாம்.
ஓகே. ஆனால் அவங்க பின்னாடி உழைப்பு வந்து யாருமே தெரியாது.
ஆனால் அவங்களோட உழைப்பும் இது அவங்களுக்கு தான் தெரியும். அவர் எல்லா வேலையுமே பண்ணியிருப்பார். என்ன நீங்கள் டாபிக் கொடுத்தாலும் அந்த தொழிலுக்கான இது பேசுவார். அந்த உழைப்பு அவங்ககிட்ட இருந்திருக்கும்.
இப்போ வந்து ஒருத்தரை பார்த்து நம்ம காப்பி பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அவங்களோட சக்ஸஸ் மட்டுமே பார்த்து நிறைய பேர் வந்து தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை வந்து யாருமே பார்க்கறது இல்லை. அது உழைச்சாங்கனாவே அவங்களும் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம். அந்த உழைக்கிறதுக்கான எண்ணம் வர்றதுக்கு சனியும் குருவும் காம்பினேஷன் இருந்ததுன்னா வந்துடும். சூரியன் நல்லா இருந்ததுன்னா உழைப்பாங்க.
ஓகே. இப்போ வந்து ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க, இந்த சனி பகவான் வந்து தனியாக இருந்தால் வந்து கெடுதல் தான் பண்ணுவாங்க, கிரக சேர்க்கையோட இருந்தால் தான் வந்து நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது எப்படி சொல்கிறது, சனி வந்துட்டு நீங்கள் அந்த கட்டத்தில் தனியாக ஒரு சனின்னு எழுதியிருந்தால் மட்டும்தான் தனித்திருச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, காம்பினேஷனு அந்த கட்டத்தில் இருந்தாலும் காம்பினேஷனு, 5ல் இருந்தாலும் காம்பினேஷன். அதாவது சனிங்கிற கட்டத்திலிருந்து 1 2 3 நின்றுட்டு வாங்க. 5ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்குமா, அது காம்பினேஷனு. 7ஆம் இடத்துல 7ஆம் கட்டத்தில் சனியிலிருந்து 7ஆம் கட்டத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் காம்பினேஷனு. 9ஆம் இடத்துல இருந்தாலும் காம்பினேஷனு. சனி வந்து விளிம்பில் இருந்தால் இந்த பாக்ஸுக்கும் வரும், சனி அந்த சைடு எக்ஸ்ட்ரீம் விளிம்பில் இருந்தால் அந்த பாக்ஸுக்கும் போகும். ஸோ அங்கே கிரகம் இருந்தாலும் காம்பினேஷன் வரும். ஸோ இந்த கான்செப்டே இல்லைங்க. சரி, தனிச்சிருந்தால் பலனு, பலம் பலவீனம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது அதோட பிளேஸில் ஸ்ட்ராங்காக இருக்குதா, அப்போ அதோட வேலை செய்ய தான் போகுது. கூட சேர்றதுனாலையோ சேராதனாலையோ இல்லை. ஆனால் இன்னும் சில கிரக இணைவுகள் சேரும்போது ஒரு பவர் வரும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி குருவும் சனியும் சேர்ந்தால் சுய முன்னேற்றம் பிராண்டாக மாறுவாங்க.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு
ஒரே கான்செப்ட் முடிஞ்சதுங்களா? அடுத்தது சனிக்கு எது இருந்ததுன்னா உழைப்பாளி, வித்தியாசமாக திங்க் பண்ணுவாங்க. இந்த 500 ரூபாய் ஃபோன் கொண்டு வர்றது, அந்த திடீர் ஸ்கீமுக்கு கொண்டு வருவாங்க இல்லைங்களா, வித்தியாசமாக புதுமையாக திடீர்னு அந்த 5 ரூபா பாட்டில் வாட்டர் can கொண்டு வந்தால் கல்யாணங்களில் சப்ளை பண்ணிக்கலாம், தண்ணி சிந்தாது அப்படிங்க கொண்டு வர்றவங்கெல்லாம் சனிக்கு எதுவாக இருப்பாங்க. புதுமையாக தொழில் புதுமை புரட்சியாளர்களே வந்துட்டு சனிக்கு எது இருக்கிறவங்க தாங்க.
ஓகே ஓகே
இப்போ வந்து இந்த அமேசானில் கூட இந்த கல் விற்று பணக்காரன் ஆவான்னெல்லாம் இருக்கும். அந்த தாட்டெல்லாம் வந்துட்டு சனிக்கு எது இருக்கிறவங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? இந்த சனி ராகு இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு தங்கிட்ட ஏதாவது ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கிறவங்கிற மாதிரி, தான் அறிவாளிங்கிற மாதிரி பேசியே கவுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த மூலியமாக வந்துட்டு தன் ஆளுமையாக காமிச்சு தன்னோட வீக்னஸை வந்து மறைக்கிறதுக்காக ரொம்ப பேசி கன்வின்ஸ் பண்ணி அதில் பணம் சம்பாதிச்சிருவாங்க. ஓகேங்களா? சனி சுக்கிரன்னா பணக்காரங்க. ஸோ எப்படி பணப்புழக்கம் இருக்கும், கேஷியராகவாவது போவீங்க, கண்டக்டராகவாவது போவீங்க, பணம் என்ற இடத்துல இருப்பீங்க. ஆர்பிஐ பேங்க்கா, இல்லை என்ன ஃபினான்ஸ் மினிஸ்டரா, இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா, இல்லை வீட்டில் இருக்கிற பெண்மணி ஆகட்டும், எப்படி இருந்தாலும் பணப்புழக்கம் இருக்கிறது சனி சுக்கிரன் காம்பினேஷன். சனி சந்திரன் காம்பினேஷன் டீச்சராக இருப்பாங்க. அவங்க தான் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட டாக்டராக இருப்பாங்க. அண்ட் then dress costume design பண்ணுறவங்களா இருப்பாங்க. அலங்கார இன்டீரியர் பண்ணுறவங்க எல்லாமே அந்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே. இப்போ வந்து ஒரு சிலர்லாம் வந்து பிறக்கும் போதே வந்து பணக்காரங்களா பிறப்பாங்க. இன்னும் சிலர் வந்து அவங்க ஒர்க் பண்ணி அது மூலியமாக வந்து நிறைய சொத்துக்கள் சேர்க்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன காம்பினேஷன்?
அது அங்கே பிறப்பிலே பணக்காரங்கிறது சனி சுக்கிரன் பணப்புழக்கம். தன் உழைப்பால் பண்ணுறவங்க சனி குரு.
ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த ஜாதகத்து மேலே நம்பிக்கையே இருக்கிறது இல்லை. ஆனால் திடீர்னு வந்து அவங்களே வந்து ஜோதிடராக மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து தசாபுத்தினால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்வீங்க?
உங்களுக்கு சந்திரனும் புதனும் அதிகாரமாக இருந்ததுன்னா ஜோதிடத்து மேலே ஆர்வம் வருங்க. ஆர்வம் இல்லாமல் போகிறதுக்கும் அதுதான் காரணம். அதுக்கப்புறம் எப்போ வந்து சந்திரனோ புதனையோ எல்லாம் வந்துட்டு ராகு கேது தூண்டுறதுன்னா ராகு கேது வந்து உங்கள் சந்திரன் மேலே இருக்கும்போது மன விரக்திக்கு போவீங்க, ரொம்ப உச்சத்துக்கு போவீங்க. எதுக்கு வாழ்கிறோம், வாழ்க்கை என்ன, எதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம், நமக்கு தான் நல்லது நடக்குமா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இப்படி எல்லாமே வந்துட்டு சந்திரன் மேலே ராகு கோச்சார ராகுவோ அல்லது கேதுவோ வரும்போது நடக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது என்ன, எதனால தான் இது நடக்குதுங்கிற தீவிரத்துக்கு போவோம். ஏன்னா நம்ம எண்ணம் தான், சந்திரன் தான் ஓடிட்டே இருக்குமே. அந்த எண்ணங்கள் வந்துட்டு எதை நோக்கி தான் போகிறது, எங்கே தான் சொல்யூஷன் கிடைக்குது, இந்த கோயிலுக்கு போனால் சரியா, இது சரியா, அங்கே போகிறவங்க மட்டும் சரியாயிட்டானா, நான் அவனை பற்றி ஆராய்ச்சி பண்ண தோணும். அதுக்கடுத்தது சொல்கிறவங்கள பற்றி யோசிக்க தோணும். அந்த ஜாதகம் சொல்கிறவங்கள, அந்த ஜோதிடர்களை போய் ஆராய்ச்சி பண்ண தோணும். அதில் சரி இது பண்ணால் சரியாயிடுவோமோ, ஒருவேளை நம்ம கட்டத்தை கொடுத்து பார்த்தா சரியாயிடுவோங்கிற எண்ணம் எல்லாமே வந்துட்டு சந்திரன் மேலே ராகு கேது வரும்போது இந்த எண்ணமும் ஜாதக கட்டத்தை புக்கையோ தேடுவோம். ஓகேங்களா? பர்த் டேட்டாவது தெரியுமா, பர்த்து டைமாவது தெரியுமா, நான் ஜாதகம் பார்க்கணும், ஆன்லைன்லையாவது கன்சல்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு புதன் சந்திரனை தூண்டணும். அப்போ வந்துட்டு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வரும். ஏதாவது ஒரு கோர்ஸ் கற்றுக்குவாங்க. அது வாழ்க்கை பற்றி இப்போது ஏற்கனவே விரக்தியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒன்று சாமிக்கிட்ட போகணும், இல்லை ஜோதிடர்கிட்ட வரணும். ஸோ ரெண்டும் கற்றுக்குவாங்க.
இப்போ வந்து நான் சொன்னது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். இப்போ வந்து ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ எந்த ப்ரொஃபஷன் எடுத்துக்கிட்டாலும் இப்படி தான் இருக்குமா? ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து வேற ஏதோ ஒன்று விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனால் பை சான்ஸோ பை லக்கோ வந்து வேற விஷயத்துக்கு வந்து அப்படியே மாறிடுவாங்க. ஸோ இது வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து பொருந்துமா?
எல்லா விஷயத்துக்குமே பொருந்துங்க. அவங்க பரம்பரையில் அப்படி இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, அவங்க ஜோதிடம் கற்றுக்குப்பாங்க. ஏங்க டாக்டர் ப்ரொஃபஷனல் விட்டு இதுக்கு வந்தீங்கன்னா அவங்க ஹிஸ்ட்ரி கேட்டோம்னா அவங்க தாத்தா ஜாதகம் பார்க்குறவராக இருப்பாங்க. ஸோ அந்த ஜெனட்டிக் வந்து இங்கே டிஎன்ஏ தூண்டிகிட்டே இருக்கும். அது கற்றுக்கோ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி அந்த டிஎன்ஏ தூண்டுமா. இவர் ஆல்ரெடி மருத்துவராகவும் இருக்கிறாரா, ஸோ இவரோட கிரக காம்பினேஷனுக்கு மருத்துவம் படிச்சிட்டாரு. ஆனால் அந்த இன்ட்யூஷன் வந்து விடவே விடாது. ஸோ அதனால் ஜோதிடம் கற்றுக்குவாங்க. அப்படி வர்றவங்களும் இருக்காங்க. வேறு எந்த துறையில் இருப்பாங்க, கராத்தே மாஸ்டராக இருப்பாங்க, ஆனால் ஜோதிடம் கற்றுக்க வருவாங்க. டீச்சராக இருப்பாங்க. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க வந்துட்டு ஜோதிடம் சொல்லுவாங்களா இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு அவங்க பரம்பரையிலையும் யாராவது இருப்பாங்க. மருத்துவச்சியாக எங்கள் பாட்டி இருந்துச்சுங்கிறவங்க பேரந்தான் வந்துட்டு டாக்டராக இருப்பார். எங்கள் பாட்டி தான் எங்கள் ஊருக்கே வந்து பிரசவம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்துட்டு மகப்பேறு மருத்துவராக இருப்பாங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து ஒரு கிரகம் தான் அதுக்கு மெயினாக.
கிரகம் அவங்க டிஎன்ஏ, இந்த ரெண்டு காம்பினேஷன் சேரும்போது வரும்.
ஓகே
அது எப்போ நடக்குதுங்கிறது கோச்சார கிரகம். மூணு தாங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ நம்ம வந்து சனி தசாவோ சனி புத்தியோ இந்த காலகட்டத்தில் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் வந்து இதை புது விதமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, சந்தோஷம்.